வணக்கம். இப்போ நான் வந்திருக்கிற இடம் வந்து liverpool பயணிகள் கப்பல் நிற்கும் இடம். இது வந்து இங்கே தான் வந்து இந்த மக்கள் போக்குவரத்துக்கான ப கப்பல் வந்து நிற்கிறது, சனங்களை ஏற்றி கொண்டு போகிறது, வந்து இறங்குறது. ஆனால் பெரும் பெரும் கப்பல்கள்லாம் இங்கே இதுக்குள்ளே தான் வரும். இது இந்த இந்த ஹார்பர் வந்து மக்கள் ப பயணிக்கிற கப்பல் மட்டும்தான் வரும். இன்னொரு ஹார்பர் இருக்குது, அது வந்து சரக்கு கப்பல்கள், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி அது சம்மந்தப்பட்டது வந்து இறங்குறது. இது வந்து ஒன்லி மக்கள் மட்டும்தான் வந்து போகிறது. அப்போ அந்த நைட் பேஷன் எப்படி இருக்குன்ட்டு பார்க்குறதுக்காக ஒருக்கா வந்தேன் நான். அதை அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோவாக காட்டுவோமே அப்படின்ட்டு தான். வீடியோ வந்து கண்டிப்பாக கிளாரிட்டியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் சும்மா நார்மல் ஃபோனில் தான் எடுக்கிறேன். நம்ம காருக்குள்ளே டிரைவிங் டைமில் எடுத்துக்கணும் எடுத்துக்கொண்டேன் சிட்டிக்குள்ளே. அப்போ liverpool வந்தேன் நான், வந்த இடத்துல எப்படி எடுப்போம்ண்டு. ஆனால் பார்க்க நல்லா தான் இருக்குது. அது எப்படி கட்டியிருக்கிறாங்கண்டா ஹார்பர் எப்போ எப்படி இருக்குன்னு தெரிந்தானே. இடையில அங்கே இங்கே கா காவாய் காவாய் மாதிரி தான் இருக்குது பார்க்க. தண்ணிகள் த தண்ணிகளாக இருக்குது. அதுக்குள்ளே கட்டடங்களை கட்டி வச்சுருக்காங்க. இந்த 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 கட்டடத்துக்கு பின்னுக்கெல்லாம் தண்ணி, ரெண்டு கரையும் தண்ணி, நடுவில் ரோட் போட்டிருக்கு. அந்த ஹார்பருக்குள்ளே தானே இது போய் கொண்டிருக்கு. ஆனால் நைட் வேஷன், ஆனால் நிறைய ஹோட்டல்கள் இதுக்குள்ளே இருக்குது. எல்லாமே கொஞ்சம் விலை கூடின ஹோட்டல்கள் தான் தங்குறதுக்கு. ஏதோ வானவேடிக்கை நடக்குது. இப்போ கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆகுது இரவு. நைட் டைமில் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். பட் இந்த இடம் குவாய்ட்டாக தான் இருக்குது. என்னடா இது பெருசாக சனமாக நடமாட்டம் இருக்காது நைட்டில். பகலில் பயங்கர சனமாக இருக்கும் இதுக்குள்ளே. என்ன அவ்வளோ பார்வையிடுறதுக்கு ஆட்கள் என்ன பிள்ளைகளோட வந்து ரெண்டு கப்பலை என்ன கப்பலை கிட்ட கொண்டாந்து வச்சு காட்டலாம் தானே. அவ்வளோ அவ்வளோ நெ நெருக்கமாக நின்று நாங்கள் கப்பலை பார்க்கலாம். பெற்றும் கப்பல் என்னென்னா தூரத்துலேருந்து தான் பார்த்துருப்போம். கிட்டத்தில் பார்த்த ஆட்கள் நிறைய பேர் இருப்பினும் பார்க்காதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். பிறகு அதையும் சொல்லுவீங்க, இது ஒரு விஷயம் ஒன்று சொல்லி கொண்டிருக்கிறீங்க உண்டு. நான் பார்த்ததை உங்களோட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஆனால் நல்லா இருக்குது அந்த லைட் வெளிச்சத்துக்கும் அந்த தண்ணியில் அந்த லைட் வெளிச்சம் பட்டு வந்து கிளார் பண்ணுறது பார்க்க ஒரு அந்த அலைகள் அடித்து கொண்டிருக்கிறது, கடற்கரை காற்று தெரியும் தானே, அது ஒரு சுகந்தானே. நல்லா இருக்குது. இதில் இந்த இடத்துல ஒரு முக்கியமான இடம் ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த அங்கே தூரமாக தெரியுதில்ல, அந்த ஒரு ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது. பார்த்தா பார்த்தா கோயில் தான் சொல்லுவாங்களே, கோயிலுண்டா மாதா கோயில் அப்படி இந்த சர்ச் மாதிரி இருக்குது. ஆனால் அது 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 இல்லை, அது அது liverpool ஐகான். liverpoolன்றாலே அதான் முதல்ல எல்லாரும் தெரியும். இதை இதை அந்த அதில் தெரிகிற அந்த பில்டிங் தான் liverpool ஐகான். நார்மலாக நீங்கள் கூகுளே தட்டி பாருங்கள், liverpool அடிச்சிங்கன்னா இந்த படம் வரும். இந்த இது அவர் ஃபேமஸான ஒரு பில்டிங். இது வந்து பல வருடங்களுக்கு முதல் கட்டப்பட்ட கட்டடம். ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கட்டின கட்டடம் மாதிரி தான் இருக்குது. இதை எப்படி டிசைன் பண்ணி கட்டிருக்காங்கன்ற கிட்டத்தட்ட ஒரு குட்டி தாஜ்மஹால் மாதிரி தான் சொல்லணும். என்னுடைய அதாவது என்னை பொறுத்தளவுக்கு நான் பார்த்த அளவில் அந்த அவரை அவர் ஒரு அழகாக கட்டியிருக்கிறாங்க.
அதில் கட்டப்பட்டிருக்க கல்லுகளை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இப்போ இங்கே எடுக்க எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதை பகலில் காட்டினா உங்களுக்கு வடிவாக தெரியும், அப்போ உண்மைதான் இந்த கட்டடம் வந்து அப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இப்போவும் பாவனையில் தான் இருக்குது அந்த கட்டடம். அந்த முன்னுக்கு ஒரு கப்பல் மாதிரி ஒரு கட நிற்கிது, கப்பல் இல்லை அது, அது கட்டடம். அதாவது இந்தியாவில் கடற்கரை, அந்த ஹார்பர் முன்னுக்கு அந்த சிட்டின்ற வியூ காட்டுறாங்க. அதாவது அந்த ஹார்பர்னால ஹார்பருக்கு பக்கத்துலேயே வந்து கப்பல் மாதிரி ஒரு பில்டிங், அதாவது ஹோட்டல், அது பெரிய ஹோட்டல் உண்டு. ஆனால் பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். பகல்லையும் பார்க்க அந்த ஃபோட்டோக்கள் எடுக்க நல்ல ஒரு நல்ல ஒரு இடம். நல்ல மரங்கள் அதெல்லாம் வச்சு நல்ல நல்ல வடிவாக இந்த இடத்த மெயின்டைன் பண்ணுறாங்க. அதாவது liverpool உக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்கும். எனி டைம் இந்த இடம் வந்து க்ளீனாக இருக்கும். இப்போ எல்லா இடமும் என்று சொல்ல முடியாது, இந்த இடம் நல்ல துப்புரவான ஒரு இடம் என்று சொல்லலாம். பார்க்க ஒரு நீட்டாக அந்த மெயின்டெனன்ஸ், அந்த கவுன்சில் அவ்வளோ அழகாக அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பாருங்கள், அந்த கட்டடத்தில் கல்லுகளை பாருங்க, ஒரு கருங்கல் மாதிரி கேட்க சுண்ணாம்பு கல்லான தெரியல. ஒன்றும் இப்பத்திய கல்லுகள் இல்லை. அதுக்கு முன்னு முன்னுக்கு வந்து கடல், அந்த ஹார்பர் க கப்பல் வந்து நினைக்கிறோம். பட் இந்த ஹார்பரில் வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் கப்பல் தான் போகிறது. காரெல்லாம் கொண்டு போகலாம். ஏன்னா சனங்கள் வந்து காரோடெல்லாம் போகிறது, கார் கார் மோட்டர் சைக்கிள் சைக்கிள்லேயும் போகிறவங்க இருக்காங்க. இந்தியாவிலேருந்து அந்த அங்கால கரைக்கு ஊருக்கு போகிறதுக்கும் சின்ன சின்ன கப்பல்கள் இருக்குது, அதுலேயும் போகலாம். பட் இந்த இடத்துல போட்டிங் செய்யலாம், போட்டிங்லாம் இருக்குது. இதில் சம்மர் ஹாலிடேகளில் அப்படி இப்படின்னு வந்து இப்போ liverpool ஐ சுற்றி இருக்கிறார்கள் இதுக்குள்ளே வந்து என்ஜாய் பண்ணி வேணாம். மற்றது இப்போ தூரத்துலேருந்து வந்தும் இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கான இடங்கள் இருக்குது. liverpool ஐ சுற்றி நிறைய இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. லைட் வெளிச்சத்துக்கு ரெண்டு சைடும் மரம். அதில் போ பார்க்க, அது கேமராவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியலை, ஆனால் நேரில் பார்க்க நல்லா வடிவாக இருக்குது அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு.